ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வாங்க ஈஸியான ஒரு டிவிஷன் சம்மு எப்படி போடுறதுன்னு பார்த்துடலாம். அதுவும் நம்ம டக்குன்னு ஒரு 2 மினிட்ஸில் போட்டுடலாம். எவ்வளோ ஈஸியான மெத்தட் நீங்களே பாருங்கள். கொடுத்துருக்க சம் வந்துட்டு 536 2ஆல் நம்ம டிவைட் பண்ண போகிறோம். அதுக்கு நம்மளுக்கு வந்துட்டு 2 டேபிள் வந்துட்டு நல்லா தெரிஞ்சிருக்கணும். அப்படி தெரிலனாலும் நம்ம இது மாதிரி அழகாக எழுதி சைடில் வச்சுக்கலாம். பார்த்தீங்களா, இது மாதிரி நீங்கள் அழகாக எழுத எழுத உங்களுக்கு வந்து ஆட்டோமேட்டிக்காக டேபிள்ஸ் வந்து மெமரி ஆகிடும். பாருங்கள், இப்போ நம்மளுக்கு கொடுத்துருக்க நம்பரை எழுதிக்கலாம். இப்போ வந்துட்டு ஒரு ஒரு நம்பராக எடுத்து நம்ம டிவைட் பண்ண போகிறோம். இப்போ 5ல் வந்து 2 எத்தனை இருக்குன்னு நம்ம செக் பண்ண போகிறோம். பாருங்கள், 1 2 சார் 2, 2 2 சார் 4. நம்மளுக்கு வந்துட்டு 5 கிடச்சிருக்கு. அப்போ வந்துட்டு 6க்கு, இப்போ 4க்கும் 6க்கும் இடையில தான் நம்மளுக்கு வந்துட்டு 5 கிடைக்கும். ஓகேவா? அப்போ வந்துட்டு 5க்கு மேலே உள்ள நம்பர் என்னது? 4. ஓகேவா? இப்போ 4ன்றது எங்கே வந்திருக்கு? 2ல் தான் வந்திருக்கு. 2 2 சார் 4 வந்திருக்கா? அப்போ 2வை மேலே போடுங்க. 2 2 சார் 4 வந்திருக்கு பார்த்தீங்களா? இப்போ 4 கீழே போடுங்க. இப்போ வந்து நம்ம மைனஸ் பண்ணிடலாம். மைனஸ் பண்ணோன்னா 1. இப்போ நெக்ஸ்ட் நம்பரை வந்து நம்ம டவுன் பண்ணிக்கலாம். இப்போ கீழே 3 போட்டுக்கலாம். ஓகேவா? இப்போ நம்மளுக்கு 13 வந்து எங்கே வந்திருக்குன்னு நல்லா பாருங்கள். 6 2 சார் 12 வந்திருக்கா? 7 2 சார் 14 வந்திருக்கா? அப்போ 12க்கும் 14க்கும் இடையில தான் நம்மளுக்கு 13ங்கிற நம்பர் கிடைக்குது. அப்போ 13க்கு மேலே உள்ள நம்பர் என்ன? 12. அப்போ நம்ம 12 தான் எடுத்துக்க போகிறோம். 6 2 சார் 12. ஓகேவா? புரியுதா உங்களுக்கு? பாருங்கள், 6 2 சார் 12. அப்போ 6 வந்து எங்கே போடணும்? மேலே போடணும். அப்போ 12 கிடச்சிருக்கா? 12 வந்து கீழே இறக்குங்க. இப்போ வந்துட்டு மைனஸ் பண்ணுங்கள். மைனஸ் பண்ணிங்கன்னா 1 கிடைக்கும். நெக்ஸ்ட் நம்பரை இப்போ வந்துட்டு நம்ம டவுன் பண்ணிக்கலாம். இப்போது டவுன் பண்ணிங்கன்னா 6 கிடைக்கும். பாருங்கள், இப்போ 16 வந்து 2 டேபிளில் எங்கே வந்திருக்குன்னு நல்லா பாருங்கள். இந்த 16 வந்திருக்கு பார்த்தீங்களா? 8 2 சார் 16. ஓகேவா? இப்போ 8 வந்துட்டு மேலே போயிடும். 16 பார்த்தீங்களா? இப்போ இங்கே கீழே வந்துடும். இப்போ சேம் நம்பரை மைனஸ் பண்ணோன்னா நம்மளுக்கு வந்து 0 ஈஸியாக கிடைச்சிரும். பார்த்தீங்களா ஃப்ரெண்ட்ஸ், இவ்வளோ ஈஸியான மெத்தடை டக்குன்னு நம்ம குயிக்காக போட்டோம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா நீங்கள் லைக் பண்ணுங்கள். நம்ம இன்னொரு நல்ல வீடியோவில் சந்திக்கலாம். Thank you for வாட்சிங்.